மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா என்று ஏழை எளியவர்களுக்காக குரல் கொடுத்த இதய தெய்வம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியில் அனைவரும் செயல்படுவோம். அம்மா அவர்களின் தியாகங்களுக்கு ஒப்பே கிடையாது. அவரது ஒப்பற்ற தியாகங்களும் அவருடைய பேரும் பெயரும் புகழும் நாம் அனைவரும் நிலைநாட்ட வேண்டும். உரிய காலகட்டத்தில் நல்ல முடிவை உங்களுக்காக நான் அறிவிக்க உள்ளேன். நல்ல பாதையில் நாளைய சமுதாயத்தின் வளர்ச்சியையும் எதிர்காலத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு அதை பின்பற்றி எனது முடிவுகள் இருக்கும். மீண்டும் ஒருமுறை நம் ஒப்பற்ற தலைவி அம்மா அவர்களையும் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்களையும் வணங்குகிறேன். உங்களுக்காக நான் விரைவில் பணியாற்ற காத்திருக்கிறேன்.
மேடம், அதிமுக இப்போ அந்த புதுசா புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த கட்சிகள் ஒன்றாயிட்டாங்க. இப்போ நீங்க அதிமுக கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள போறீங்களா, இல்ல புதுசா உங்களுக்கு ஒரு இயக்கம் ஆரம்பிக்க போறீங்களா, புதிய கட்சி ஆரம்பிக்க போறீங்களா?
இது வரைக்கும் எந்த முடிவையும் எடுக்கல, எந்த திட்டங்களும் கிடையாது. தொண்டர்களோட விருப்பங்களை தெரிந்து கொண்டு அவர்கள் கருத்தை பரிமாறிக்கொண்டு பிறகு என்னுடைய கருத்துக்களையும் முன்வைத்துவிட்டு ஒரு முடிவுக்கு வரலாம் என்று நான் நினைக்கிறேன்.
இப்ப தொடர்ச்சியா வந்து தொண்டர்கள் வந்து உங்க வீட்டு முன்னாடி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எவ்வளவு நாள்ல உங்களுடைய அறிவிப்பு எதிர்பார்க்க?
மிக விரைவில் என்று தெளிவுபடுத்துகிறேன். மிக விரைவில்.
என்ன தேதின்னு ஒரு குறிப்பிட்டு சொல்லுங்க.
அது போல எந்த முடிவும் செய்யவில்லை.
தொடர்ச்சியா
நீங்க ஆர்கே நகர்ல போட்டியிடணும்னு தொண்டர்கள்லாம் ஆர்வமா இருக்காங்க.
போட்டியிடுவோம்.
இதைத்தான் சொல்கிறேன். அவர்கள் கருத்துக்களை நான் தெரிந்து கொண்டு என்னுடைய கருத்துக்களையும் அவரிடம் பகிர்ந்து கொண்டு பிறகு எல்லாவற்றையும் தெளிவாக நான் விளக்குகிறேன் என்று சொன்னேன்.
அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இது பத்தின உங்களுக்கு கருத்து என்ன?
எனக்கு எந்த கருத்தும் இல்லை.
இப்ப அடுத்தது அவங்க முதலமைச்சராக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதாவது நான் தனிப்பட்ட கருத்துக்கள் எதையும் முன்வைக்க இந்த நேரத்தில் விரும்பவில்லை. இதெல்லாம் இப்பொழுது இன்னும் ஒரு யூகங்களாக தான் இருக்கின்றன. தெளிவான முடிவுகள் வந்த பிறகு நான் என்னுடைய விமர்சனங்களை அப்பொழுது தெரிவிக்கிறேன்.
இல்ல, அதிகாரப்பூர்வமா அவங்க பொதுச் செயலரா அறிவிச்சிட்டாங்க, அதுக்கான உங்களோட கருத்து?
அதை பற்றி எனக்கு எந்த கருத்தும் இல்லை என்று சொல்லிவிட்டேன்.
அதிமுக பொறுத்த வரைக்கும் தலைமை மாறும்போது இந்த மாதிரி கட்சியின் நேரடியாக அதிருப்தி ஏற்படுவது இது வந்து புதுசு இல்லை. ஏற்கனவே வந்து ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி தலைமை இருக்கும்போது அது நடந்த ஒரு விஷயம் தான். தற்போதும் அந்த மாதிரி ஒரு சூழல் நிலவி இருக்கும்போது அதே நீங்க இப்ப எந்த மாதிரி இதை அணுகலான்னு இருக்கீங்க? ஏன்னா ஏற்கனவே இது ஒரு பாடம் உங்களுக்கு இருக்கு, ஏற்கனவே இது நடந்திருக்கு வரலாற்று. அந்த வரலாற்றை வச்சு நீங்க உங்களுடைய முடிவு எடுக்க போறீங்களா, இல்ல வந்து என்ன மாதிரியான முடிவை நீங்க எடுக்க போறீங்க? ஏற்கனவே நான் கேட்ட கேள்வியோட துணை கேள்வி தான். தனியா ஆரம்பிக்க போறீங்களா, இல்ல அதிமுக வந்து கைப்பற்றுவதற்கான ஏற்பாடுகள் இருந்திருக்கா?
அதாவது வரலாறு என்று பார்க்க போனால் நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான். இப்பொழுது உள்ள சூழ்நிலைக்கேற்ப இந்த சமுதாயத்தை நம் மனதில் வைத்துக்கொண்டு, வருங்காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்ப என்னுடைய முடிவுகளை நான் விரைவில் சொல்கிறேன்.